ஒரு லாஸ்ட் மந்த் இருக்கும் ஒரு ஒரு பேஷண்ட் எனக்கு வந்துட்டு ப்ரோஸ்ட்ரைட்டு வீக்கத்துக்காக வந்திருந்தாங்க சின்ன வயசு தான் அவருக்கு ஹீஸ் தேர்ட்டி டூ இயர்ஸ் ஓல்டு அவங்க வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சர்ஜரி ஆக்சுவலாக பண்ண சொல்லிட்டாங்க அவங்கள இப்போ நோ மேட்டர் ஆஃப் டைம் ஒரு த்ரீ டேஸ்க்குள்ளே பண்ணி ஆகணும் இல்லாட்டி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பாதிப்பு அதிகமாயிரும் அப்படின்னு ஒரு ஃபியர் ஃபேக்டர் சொல்லிட்டாங்க அவர் ரொம்ப பேனிக் ஆகிட்டாரு ஏன்னா ரொம்ப அன்சர்டன் அவளுக்கு திடீர்னு பெயின் வந்துட்டு போய் போயிட்டாங்க பட் பாஸ்ட் ஹிஸ்ட்ரியெல்லாம் அவங்க விசாரிக்கல அவங்களுக்கு குவைட் சம்டைம் என்ன கொஞ்சம் நல்லா பழக்கோ கொஞ்சம் நாளாக பட் என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எதுவுமே வருவ மாட்டாங்க ட்ரீட்மெண்ட்க்கு அப்போ ஒன் ஃபைன் டே அவங்க வந்து எனக்கு கால் பண்ணிவிட்டு நான் வரலாமா மேடம் எனக்கு இந்த மாதிரி சர்ஜரி பண்ண சொல்லிட்டாங்க எனக்கு பயமாக இருக்குது அப்படின்ட்டு வந்தாலே நீங்கள் வாங்க பார்த்துக்கலாம் பயப்படாதீங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் அப்படி ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி நம்ம கிளினிக்கு வந்துட்டாங்க அப்புறம் அவங்கள ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்த பிறகு நம்மளுடைய எலக்சர் மிக்ஸ் வந்து ஸ்டார்டிங்கே வந்து அவருக்கு ஒன் இஸ் டூ ஃபிஃப்டீன் தான் கொடுத்தேன் ஆல்ரெடி அவர் ரொம்ப பெயினில் இருக்கார் பாடி பெயினில் இருக்கார் ஹி பிகேம் வெரி வீக் ஃபியர் ஃபேக்ட்ரிலையும் வீக் ஆயிடுச்சு ஹெல்த் ஃபேக்ட்ரிலையும் அவர் வீக்காக இருந்தாருங்க ஸோ ஸ்டார்டிங் அவருக்கு ஃபிஃப்டீன் கொடுப்போன்னு சொல்லிவிட்டு அதை மட்டும் தான் நான் சப்போர்ட் பண்ணேன் லைக் ஒன் மந்த்து ஒன் மந்த்துக்கு அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளாரியே ஹி காட் ரிசல்ட்டு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த கையில் போட்ட சு இது கூட ஐவிக்கு போட்ட நீடல் கூட கழட்டாமல் நீங்கள் மூணு நாளுக்கு அப்புறமே வாங்க உங்களுக்கு சர்ஜரி பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படியே அனுப்பிச்சிருக்காங்க வீட்டுக்கு அந்த ஐவியோட தான் என்னை வந்து பார்க்க வந்தாருங்க இதெல்லாம் கழட்டி போட்டுட்டு நீங்கள் ஃப்ரீயாக இருங்க ஃபியர் இல்லாமல் சொல்லிட்டு வித்தின் ஒரு டென் டேஸில் ஹீ காட் ரிசல்ட்டுங்க திரும்ப ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் போயிட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க சேம் டாக்டர் கிட்ட போயிட்டு ரீகன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லும் போதுட்டு அப்புறம் உங்களுக்கு ஒன்றுமே இல்லை நீங்கள் அவர் ஆல்ரைட்டாக இருக்கிறீங்களே அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க அப்போ இவங்க கேட்டிருக்காங்க அப்புறம் எதுக்கு எனக்கு அவசரப்பட்டீங்க எனக்கு வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அப்படின்னு இவங்க கேட்டிருக்காங்க ஸோ அங்கே லிட்டில் அவங்களுக்குள்ள ஒரு கான்ட்ரவர்சி ஆயிருக்கு ஸோ அவ் அதை பார்த்து ஃப்ரெண்ட்ஸு இப்போ நம்ம கிட்ட வந்துட்டு இருக்காங்க ஸோ ப்ராஸ்ட்ரைட்டுக்கு வந்து இட் இஸ் வெரி குட் ரிசல்ட் இப்போ அவர் வந்துட்டு ஒன் எஸ் டூ த்ரீ எடுத்துட்டு ஹிஸ் வெரி ஹாப்பி நவ் இப்போ அவர் வந்து ஒரு ஜாப் ஒரு ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணுறாரு உட்காந்துக்கிட்டே வேலை பண்ணுற ஒரு ஜாப் அவருக்கு பட் இட் வாஸ் ஸோ அன்சர்டன் பட் இன்றைக்கி அவர் வந்து ஒரு ஆப்ரேஷன் இல்லாமல் ஹாப்பியாக இருக்கிறாருங்க அதுவே அவருக்கு வந்து ஒரு ஒரு நைட் மேர் மாதிரி இருக்குது ஸோ அது வந்து எனக்கு ஒரு பிக் ரிசல்ட்டு